ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக ஆடி அமாவாசையில் நல்ல செய்தி கூற உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். சந்தோஷமாக நிற்கிறேன். கேட்பாயா? என்னை அழைப்பாயா என் செல்லமே? உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். நீ ஆசைப்பட்ட அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல செய்தி, அதாவது நீ மனதில் நினைத்து கொண்டிருந்தது இனி நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டே இருந்தது வரும் மங்களகரமாக எல்லாம் நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, தன்மானத்தோடு வாழ்கிறேன் என்று பெருமைப்படு. உனக்காக உன் சாயப்பாவாகிய நான் துணையாக இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? பிறருக்கு கொடுக்கும் நிலை உனக்கு இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் இல்லை என் பிள்ளைக்கு. பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருக்கிறாய் என் செல்லமே. இதோ உன் திறமையை எல்லோரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜெயித்து கொண்டே இரு. நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை உயர்ந்து கொண்டே இரு. புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது, உன்னை பிடிக்காத யாரையும் நீ தேடி போகவும் கூடாது. அவர்களுக்கு நீ தேவை என்றால் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். நான் வரச் செய்வேன். என்னிடம் நீ என்ன வேண்டினாயோ அதை நிச்சயமாக நடத்தி தரப்போகிறேன். உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக இப்பொழுது விடுபடப் போகிறாய். நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. பண கஷ்டம் தீர்ந்துவிடும். ஆம் செல்லமே, இந்த அதிகாலை பொழுதில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இதோ நான் சொல்வதை கேள் என் செல்லமே. ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை உடனே அந்த இடத்திலிருந்து விட்டுவிடு, இல்லது நகன்று விடு. விரும்பாமல் அதை ஏற்றுக்கொள்வது உனக்கே நீ செய்து கொள்ளும் அநியாயம். அது உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். உனக்கு அது நிம்மதி தராது, மற்றவர்களுக்கும் நிம்மதியில்லாத சூழலை உருவாக்கிவிடும். அதை விட்டு நகன்று விடுவதுதான் சிறந்தது. அமைதியாக போவது தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள் அல்லவா? அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. இதோ உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் விஷயங்கள் வருத்தப்படுத்தி கொண்டிருக்கும்.
என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக விலகிவிடு. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். உண்மையான காரணத்தை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதில்லை. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு தெரியும், அவர்கள் செய்த தவறு என்ன என்று. எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று இதை ஒரு விஷயமாக எடுத்து கலங்க வேண்டாம். அதை நீ மற்றவர்களிடம் கோபமாக வெளிப்படுத்துகிறாய். அவர்கள் என்ன செய்தார்கள்? நீ முதலில் உன் கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. அது மிக மிக கொடிய நோய். உன்னை காயப்படுத்தியது நியாயம் இல்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவரிடம் காண்பிப்பது தவறல்லவா? நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உனக்கெல்லாம் நான் ஆசீர்வதித்தது போல் கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். இதோ நானே உனக்கு துணை நின்று காப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில் சில நிகழ்ச்சிகள் ரணப்படுத்தும், சில நிகழ்ச்சிகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். ஆகவே மனதிற்கு நிம்மதி தரும் போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகில் உனக்காக உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கானதை நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். இதோ உன் குடும்பத்திற்கு எல்லாம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்க உள்ளது. அதற்கான வேலையை உன் சாயப்பா நான் தொடங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு, நீ நிம்மதியாக இரு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நல்லதொரு நிகழ்ச்சி உனக்கு நடந்து உன் வாழ்க்கை வெளிச்சமயமாக மாறிடும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஒரு நாள் நிச்சயமாக மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் உனது பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள். நீ நிம்மதியை தொலைத்து விட்டா. நான் அதை அறிந்துதான் உள்ளேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அது உனக்கு நன்மையே விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடு வந்து சேரும் என் செல்லமே. தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் நீ கவலை கொள்ளாதே. கஷ்டம் தரும் நிலைகள் எல்லாம் முடிந்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னையே புதிதாக தோன்ற வைப்பேன். என் செல்லப்பிள்ளையே, நீ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். யார் என்ன வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. இது நீ வாழும் வாழ்க்கை, அடுத்தவருக்காக வாழப்போவதில்லை.
நம்பிக்கை வை. உன் சாயப்பா மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என் செல்லமே. உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். ஜெயமாக முடியும் அனைத்தும். ஏனென்றால் காரணம், உன்னுள் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி பிடிக்க தந்தையாய் உன் சாயப்பா நான் இருக்க நீ வீழ்ந்து போகப் போவதில்லை. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. அதேபோல்தான் உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றால் வருத்தப்படாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தான் இருக்கும். உன் அருமை இப்போது புரியாதவர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்ய நான் வரப்போகிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ பெரிய ஆபத்தில் இருக்கும்போது உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் தான் வருவேன். மற்றொன்றையும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆபத்தை நீ தேடி சென்றால் என்னால் மட்டுமல்ல வேறு எவராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஆகவே சர்வமும் சாயி மயம் என்று இரு. சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. ஏனென்றால் போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. என் செல்லப்பிள்ளையே, நீ நன்றாக இருப்பாய். ஆம் செல்லமே, நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செவி சாய்த்து கேட்பதால் இந்த வெகு நேரமாக இந்த ஆடி அமாவாசையில் நல்ல செய்தி கூற உன் வாசலில் நிற்கின்றேன். சந்தோஷமாக நிற்கிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? இனி உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.